ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சகலத்தையும் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். சோர்ந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. Glory to God. ரெண்டு நண்பர்கள், பெரிய தொழிலதிபர்கள். ஒருவர் விசுவாசி, மற்றொருவர் இயேசு அறியாதவர். ரொம்ப தூரம் பல மணி நேரங்கள் பிரயாணமாகி விமானத்தில் போய் அங்கும் சில வாகனங்கள் பிடித்து போக வேண்டிய ஒரு பட்டணம். ஆனால் விமான கோளாறு ஏற்பட்டதனால் அவர்கள் தடைப்பெற்று ரெண்டு நாட்கள் போய் சேர வேண்டிய அந்த பட்டணத்துக்கு தடையாய் மாறிவிட்டது. ஒருத்தர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவன் எல்லாவற்றையும் நன்மைதான் செய்வார், ஆமென் என்று சொல்லி ஆண்டவரை தோத்திரம் பண்ணிட்டே வந்தார். இந்த நண்பர் அவரை பார்த்து இயேசு அறியாதவர் சொன்னார், பக்தி தேவைதான், ஆனால் பைத்தியமா இருக்கக்கூடாது. கடைசியில் விமானம் சரியாகி மறுபடியும் இவர்கள் பயணமாகி மறுபடியும் வாகனங்களை பிடித்து போய் சேர்ந்த புக் பண்ணியிருந்த ஹோட்டலுக்கு போயிருந்த போது ஹோட்டல் முன்பாக பல தீயணை வண்டிகள் என்று அணைத்து கொண்டிருந்தார்கள். ஆமென். காரணம், இவர்கள் தங்க வேண்டிய அந்த ஸ்டார் ஹோட்டல் தீ விபத்துக்குள்ளாகி பல பேர் மரித்து போனார்கள். பல நபர்கள் இரவு நேரமான பின்னால் மரித்து போனார்கள். இவர்களும் அதே நேரத்தில் எங்கே தீ விபத்தோ அதே நேரத்தில் அங்கே இருந்திருக்க வேண்டும். அப்போ இவர் சொன்னார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மரித்தவர்கள் பட்டியலில் இல்லையே, அதனால் கர்த்தர் நம்மை பாதுகாத்தா என்று ஸ்தோத்திரம் பண்ணினார்கள். வாழ்க்கையில் சில எதிர் போராட்டங்கள் வரும். நன்மை செய்கிறது உடனே தெரியும், நன்மைக்காக செய்கிறது பிந்திதான் தெரியும். சில நேரம் தீமை மாதிரி தெரியும், அதை நன்மைக்காய் முடிய பண்ணுவார். ரோமர் எட்டு இருபத்தெட்டுல அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாய் சொல்கிறார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறார். அல்லேலூயா. நன்மைக்கு தான் செய்வார். தேவ சத்தெல்லாம் ஒன்றும் நடக்காது. அந்த யாக்கோபு ஐந்து பதினொன்றுல அப்படிதான் வாசிக்கிறோம். யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோமே, முடிவையும் தியான நிதானித்திருக்கிறீர்களே. ஆமென். யோபுனுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னார்? யோபு புத்தகத்தை திருப்பி பார்த்தால் பயங்கர போராட்டங்கள், மரணங்கள், வியாதி, வறுமை, பிசாசு போராட்டம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு பொறுமையான வார்த்தை. இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் இப்படி சொல்லி பழகுங்க. ஆமென். எல்லாவற்றையும் நன்மைக்கு செய்வார், தீமைக்கு செய்ய மாட்டார். இயர் ஆஃப் குட்னஸ், நன்மை அனுபவிக்கிறான்டா இது மாறும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. முறுமுறுக்காதுங்க, சோர்ந்து போகாதுங்க, கசப்பா இருக்காதுங்க. அல்ல சகலத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. நன்மைக்கு தான் ஆண்டவர் செய்வார். தீமைக்கு ஒரு நாளும் செய்கிறவர் அல்ல. அவர் தீமையை பார்க்காத சுத்த கண்ணர். ஆமென். அந்த இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும். சகலவற்றை நன்மைக்காக செய்கிறவர் என்கிற அறிவோடு வாழ கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுபோல ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.